கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 143:10. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. அல்லேலூயா. இங்கே தாவீது ராஜாவுடைய விண்ணப்பத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இடத்துல அநேகர் விண்ணப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்னாள், எசேக்கியா ராஜா, பவுல், சீலா, யோனா போன்ற தேவதாசர்கள், எலியா போன்றவங்கெல்லாம் ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இவருடைய ஜெபம் வித்தியாசமாக இருக்குது. தாவீதுடைய ஜெபம் என்ன ஜெபம் பண்ணுறாரு? உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு என்ன பண்ணுங்க, கற்றுத்தாருங்கப்பா. ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் குட் டீச்சர், குட் கவுன்சிலர், எல்லாமே நல்ல ஆலோசகர், நல்ல ஆசிரியர். சங்கீதக்காரர் சொல்றாரு, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லு, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்னு சொல்றார். நல்ல ஆலோசனை தருகிறவர். ஆகவே தான் சொல்றாரு, உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு என்ன பண்ணுங்க, போதித்தருளும். ஒவ்வொரு நாளும் நாம கூட ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே உமக்கு பிரியமான செய்ய எனக்கு என்ன பண்ணுங்க, கற்றுத்தாங்கப்பா. சீசர்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து தான் 3 வருஷம் கற்றுக்கொண்டாங்க. வேறு எந்த காலேஜுக்கு போனாங்க? பைபிள் காலேஜுக்கு. வேறு எங்கே ரெவரண்ட் பட்டம் வாங்கினாங்க? கிடையாது. 3 வருஷம் ஆண்டவரோடு கூட இருந்து ஆண்டவர் சொன்னபடி நடந்து ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்திருந்து கற்றுக்கொண்டாங்க. ஆகவே நாம கூட ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து கேட்டு பெற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு நாம் செயல்படுவோம். தாவீதை போல் நாம் செபிப்போம். ஆண்டவரே உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு என்ன பண்ணுங்க, கற்றுத்தாங்கப்பா, கற்றுத்தாங்க. ஒவ்வொரு நாளும் கற்றுத்தாங்க. ஒரே நாளில் கேட்டு விட்டுடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் பிரியமானது செய்ய கற்றுத்தாங்க சொல்லி கேட்கும்போது நம்ம அவருக்கு பிரியமான செய்ய நம்ம கற்றுத் தருவார். எபேசியரில் கூட பவுலடியார் சொல்றார், கர்த்தருக்கு பிரியமானது இன்னது என்று என்ன பண்ணுங்க, சோதித்து பாருங்க. ஆகவே அங்கே சோதித்து பாருங்கன்றாரு, இங்கே கற்றுத்தாங்கன்னு சொல்றார். ஆகவே நாம் ஆண்டவர் சமூகத்தில் கேட்போம். கேட்டு ஆண்டவர் சொல்கிற பிரகாரம் நாம் நடப்போம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து நல்ல வழியில் நடத்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆமென். செபிப்போம். நேசு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்தில் வாழ கிருபை செய்யுங்க. இந்த தாவீதை போல செபிக்கிற அந்த ஜெப ஆவி, ஆண்டவரே உமக்கு பிரியமான செய்ய எனக்கு என்ன பண்ணுங்க, போதி தருங்க. கேட்டது போல நாங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்டு உமக்கு பிரியமானதை செய்து உம்மாலே நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக வாழ உதவி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.